ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது திருமங்கை ஆழ்வார் அருளிச் செய்த திருவெழுகூற்றரிக்கை. ஏழு என்கிற எண்ணை வைத்து அதைச் சுற்றி பாசுரங்களை உண்டு பண்ணியிருக்கிறார் திருமங்கை ஆழ்வார். இதை சித்திரக்கவி என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு கட்டங்களாக போட்டு ஒரு தேர் வடிவில் இதை எழுதலாம். திருக்குடந்தையில் ஆராவமுதன் சந்நிதியில் திருக்கூ திரு திருவழுக்கூற்றிய கூற்றறிக்கை என்கிற இந்த பதிகத்தை ஒரு சித்திர வடிவமாக எழுதியிருக்கிறார்கள். சென்று அனுபவிக்கலாம். பாசுரங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விசேஷமாக இருக்கும் எல்லாம். ஒரு பேருந்தி இருமலர்த்த விசில் ஒரு முறை அயனை ஈன்றனை. உன்னுடைய திரு உந்தியில் நாபிக்கமலத்தில் பிரம்மாவை படைத்தாய், ஈன்றனை படைத்தாயின்னு அர்த்தம். ஒரு முறை இரு சுடர் மீதினில் இயங்கா மும்மதில் இலங்கை இருகால் வளைய ஒரு சிலை ஒன்றிய ஈரையிற்று அழல்வாய் வாளியில் அட்டனை. ஒருமுறை ராமாவதாரத்தில் இரு சுடர் மீதினில் இயங்கா, சூரியனும் சந்திரனும் அந்த அந்த நகரத்து மேலே வராது. அப்படிப்பட்ட மும்மதில் இலங்கை, அப்படிப்பட்ட மதிலால் சூழப்பட்ட அந்த இலங்கை இலங்கையை இரு கால் வளைய ஒரு சிலை ஒன்றிய வில்லினுடைய உன்னுடைய சார்ங்க வில்லின் இரண்டு அடித்தளங்களும் அடிகளும் கால்களும் வளையும்படியாக ஈரையிற்று அழல்வாய். ரெண்டு பற்களையும் புரிஞ்சுக்கலாம், ரெண்டு கூர்மையான பகுதி இருக்கிற அம்பு, அழல்வாய் நெருப்பை கக்குகிற அம்பினால், வாளியில் அம்பினால் சுட்டனை, எதை அட்டனை, அந்த இலங்கையை நீ எரியூட்டினாய்ன்னு அர்த்தம். ஒரு முறை இரு சுடர் மீதினில் இயங்கா மும்மதில் இலங்கை இருகால் வளைய ஒரு சிலை ஒன்றிய ஈரையிற்று அழல்வாய் வாளியில் அட்டனை. மூவடி நானிலம் வேண்டி முப்பரி நூலோடு மான் உரி இலங்கும் மார்பினில் இருபிறப்பு ஒருமானாகி ஒரு முறை ஈரடி மூவுலகு அளந்தனை.
நானிலம், நானிலம் இந்த பூமியில் மூவடி பூமியில் நானிலம் வேண்டி முப்பொறி நூலோடு மான் உரி இலங்கும் மார்புத்தோல் இருக்கிற அந்த முப்பொறி நூலோடு சென்று யாரிடம் எப்படி போனார்? இருபிறப்பு ஒரு மானாகி ஒரு வாமனனாகி பிரம் பிரம்ம பிரம்மச்சாரியாக சென்று வா மானாகினா வாமன பிரம்மச்சாரியாக சென்று ஒரு முறை ஒரு முறைனா மகாபலி சக்கரவர்த்தியிடம் சென்ற அந்த சமயத்தில் ஈரடியால் மூவுலகு அளந்தனை, அதான் அர்த்தம். மூவடி நானிலம் வேண்டி முப்பொறி நூலோடு மான் உருகிலங்கும் மார்பினில் இருபிறப்பு ஒரு மான் ஆகி ஒரு முறை ஈரடி மூவுலகு அளந்தனை. நாற்றிசை நடுங்க அஞ்சிறை பறவை ஏறி நால்வாய் மும்மத திருச்செவி ஒரு ஒரு தனி வேழம் ஒரு தனி வேழத்து அறந்தையை ஒரு நாள் இருநீர் மடுவுள் தீர்த்தனை. கஜேந்திர மோட்சத்தை சொல்றார். நாற்றிசை நட எல்லா பக்கங்களும் நடுங்கும்படியாக அஞ்சிறை பறவை ஏறி ரொம்ப வேகமாக அஞ்சிறை பறவை ஏறி கருடனில் ஏறி வந்து என்ன பண்ண நீ நால் வாய் தொங்குகிற வாய் ஆண் வாயை திறந்துன்னு இருக்கும் இல்லையா யானை. அப்புறம் மும்மத மும்மதத்து மும்மதத்து இரு செவி இரு செவினா பெரிய காதுகளை உடைய ஒரு தனி ஒரு தனி வேழத்து கஜேந்திரன் என்கிற அந்த யானையினுடைய அறந்தையை அவனுடைய கஷ்டத்தை ஒரு நாள் இரு நீர் மடுவுள் தீர்த்தனை. அந்த மடுவுக்கு வந்து அந்த கஜேந்திரனுடைய கஷ்டத்தை போக்கினாய் அப்படின்னு அர்த்தம். தீர்த்தனை நான் மறை ஐவேள்வி அறுதொழில் அந்தணர் வணங்கும் தன்மையை நான்கு வேதங்களை ஓதுபவர்கள், ஓதுவித்து கொண்டிருப்பவர்கள், ஐவகை வேள்விகளை செய்பவர்கள், அறுதொழில் ஆறு அங்கங்கள், அந்த அந்தணர் வணங்கும் இப்படிப்பட்ட அந்தணர் வணங்கும் தன்மையை அவர்களால் வணங்கப்படிய வணங்கப்படக்கூடிய தன்மையை உடையவை. அகத்தினுள் ஐம்புலன் அகத்தினுள் செருத்து நான்குடன் அடக்கி முக்குணத்து இரண்டு அவை அகற்றி ஒன்றினில் ஒன்றி நின்று ஆங்கு இரு பிறப்பு அறுப்போர் அறியும் தன்மையை. ஐந்து ஞான இந்திரியங்களையும் அடக்கி ஐம்புனல் அடக்கனுள் செருத்து நான்குடன் அடக்கி உறங்குதல், பேசுதல், கோபப்படாமல் இருத்தல், உண்ணுதல், இந்த மாதிரியான நான்கு வகையான பிராக்டிஸ் இவைகள் எல்லாம் அட அடு நான்குடன் அடக்கி முக்குணத்து, முக்குணம் என சத்வ ரஜோ தமோ மூன்று குணங்களில் இரண்டவை அகற்றி, ரஜோகுணத்தையும் தமோ குணத்தையும் அகற்றி ஒன்றினில் ஒன்றி சத்துவகுணத்தில் ஒன்றி நின்று ஆங்கு இருபிறப்பு அறுப்போர். இவ்வாறாக தன்னுடைய பிறவியை அறுப்பவர்கள் அறியும் தன்மை, பிறவியை தன் தாங்களாகவே பிறவியை அற அறுக்கக்கூடிய தன்மை உடையவர்கள், அவர்களால் அறியப்படும் தன்மையை உடைய உடையவனே. அதான் அர்த்தம். ஐம்புலன் அகத்தினுள் செருத்து நான்குடன் அட நான்கு உடன் அடக்கி முக்குணத்து இரண்டவை அகற்றி ஒன்றினில் ஒன்றி நின்று ஆங்கு இருபிறப்பு அறுப்போர் அறியும் தன்மையை. ஏழுலகு எயிற்றினில் கொண்டனை, ஏழு உலகங்களையும் வராக அவதாரமாக எடுத்து எயிற்றினில் உன்னுடைய கோரைப்பற்குள் கொண்டாய். அதான் அர்த்தம். சாரி, தப்பா விட்டுட்டேன், இங்க இருக்கு தன்மையை. சரி, முக்கண் நாள் தோள் வாய் நாள் தோள் ஐவாயறவோடு ஆறு பொதி சடையோன் அறிவரும் தன்மை பெருமையுள் நின்றனை. அர்த்தமானது முக்கண் சிவபிரான சொல்றார். அவனுடைய முக்கண் நாள் நான்கு தோள்கள் மூன்று கண்கள், ஐவாயறவோடு அப்படின்னா ஐந்து வாய் இருக்கிற பாம்புகளோடு தன் ஆபரணம் சங்கராபரணம் அது. ஆறு பொதி சடையோன் கங்கை இருக்கிற சடையுடைய அந்த சிவபிரான் அறிவரும் தன்மை பெருமையுள் நின்றலை அவனாலும் அறிந்து கொள்ள முடியாது என்கிற பெருமையுள் நிற்கிறாய்.
ஏழுலகு எகிற்றினில் கொண்டனை. ஏழு உலகத்தையும் வராக அவதாரமாக எடுத்து உன்னுடைய கோரைப்பற்குள் கொண்டாய். கூறிய அறுசுவை பயனும் ஆகினை. ஆறு சுவைகளுடைய பிரயோஜனமும் ஆனாய். கூறிய அறுசுவை பயனும் ஆயினை சுடர்விடும் ஐம்படை அங்கையுள் அமர்ந்தனை. பிரகாசிக்கின்ற பஞ்சாயுதங்களையும் தன்னுடைய கையில் வைத்து கொண்டிருக்கிறாய். சுந்தர நாட்டோள் முன்னீர் வண்ண நின் ஈரடி ஒன்றிய மனத்தால். சரி, நாட் அழகான நான்கு தோள்களும் முன்னீர் வண்ண கடல் போன்ற நிறத்தையும் உடைய பெருமானே, நின் ஈரடி ஒன்றிய மனத்தால் உன்னுடைய திருவடிகளில் ஒன்றிய மனத்தோடு ஒரு மதி முகத்து மங்கையர் இருவரும். மதிமுகம்னா சந்திரனை போன்ற முகத்தை உடைய ஆறு பூமி பிராட்டியும் லட்சுமி பிராட்டியும் மங்கையர் இருவரும் மலர் என மலரை போன்ற அங்கையில் தங்களுடைய கைகளால் எப்பொழுதும் வருட அவர்கள் வருடிக் கொண்டிருக்கிற அருதுயில் அமர்ந்தனை. நீர் யோக நித்திரையில் இருக்கிறாய், நித்திரையில் இருக்கிறாய். நாற்று சுந்தர நாற்றோள் முன்னீர் வண்ண நின் ஈரடி ஒன்றிய மனத்தால் ஒரு மதிமுகத்து மங்கையர் இருவரும் மலரன அங்கையில் எப்பொழுதும் வருட அருதுயில் அமர்ந்தனை. முன்னாடி இந்த போர்ஷனை திருப்பி படிக்கிறேன். முக்கண்ணாற்றோள் ஐவாய் அறவு அறவோடு ஆறு பொதி சடையோன் அறிவரும் தன்மையை பெருமையுள் நின்றனை. ஏழுலகு எயிற்றினில் கொண்டனை கூறிய அரிதுவை பயனும் ஆகினை. சுடர்விடும் ஐம்படை அங்கையுள் அமர்ந்தனை. சுந்தர நாற்றோள் முன்னீர் வண்ண நின் ஈரடி ஒன்றிய மனத்தால் ஒரு மதிமுகத்து மங்கையர் இருவரும் மலரன அங்கையில் எப்பொழுதும் வருட அருது அரிதுயில் அமர்ந்தனை. அரிதுயில் என்கிறார் யோக நித்திரைன்னு அர்த்தம். நெறிமுகை நால்வகை வர்ணமும் ஆகினை.
மேதகும் ஐம்பெரும் பூதமும் நீயே. அறுபதம் முரலும் கூந்தல் காரணம் ஏழ்விடையடங்கச் சற்றனை அறுவகைச் சமயமும் அறிவரு நிலையினை ஐம்பால் ஓதியை ஆகத்து இருத்தினை அறமுதல் நான்கவையாய் மூர்த்தி மூன்றாய் இருவகைப் பயனாய் ஒன்றாய் விரிந்து நின்றனை. என்னன்னு பார்ப்போம். நெறிமுறை நெறிமுறை நால்வகை வருணமும் ஆகினை. நான்கு வகையாக ஜனங்கள் இருக்கிறார்கள். அவ அவன் அந்த நான்கு வகையாகவும் இருக்கின்றவன் சுவாமி. இதை நிறைய தரம் நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது அவர் அவர்கள் செய்கின்ற செயல்களையும் அவரவர்களுடைய குணங்களையும் பொறுத்து மக்கள் நான்கு வகையாக பிரிக்கப்படுகிறார்கள். அவாக இருந்தன. ஆயினை மேதகம் ஐம்பெரும் பூதமும் நீயே. ஐம்பூதம் உதுவும் நீயே. இந்த என்னென்ன? நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாசம் என்கிற ஐம்பெரும் பூதமும் நீயே. அறுபதம் முரலும் கூந்தல். அறுபதம்னா ஆறு கால்களை உடைய வண்டுகள் மொய்க்கின்ற கூந்தலை உடைய கூந்தல் காரணம் நப்பின்னையின் காரணமாக ஏழு விடையடங்கச்சற்றனை ஏழு எருதுகளை அடர்த்தனை அறுவகைச் சமயமும் அறிவரு நிலையினை ஆறு சமயங்களாலும் அறிய முடியாத நிலையில் இருப்பவன். ஐம்பால் ஓதியை, ஐம்பால் ஓதின்னு கூந்தலுடைய ஐந்து குணங்களை சொல்கிறது. கருமை, மென்மை, அடர்த்தி, நறுமணம், இது மாதிரி ஒளிவிடு ஒளிவிடுகின்ற பளபளப்பு, இது மாதிரி ஐந்து குணங்களை உடைய கூந்தல் அழகிய பெண்ணுக்கு இது இருக்கும். ஐம்பால் ஓதியை அப்படின்னு லக்ஷ்மி பிராட்டியை சொல்கிறான். ஆகத்து இரு திணை உன்னுடைய மார்பத்தில் வைத்து கொண்டிருக்கிறான். அற முதல் நான்கு அவையாய் மூர்த்தி நான் அறமுதல் நான்கு அவையாய் புருஷார்த்தங்கள் நான்கு, அந்த நான்காய் இருக்கிறான். அர்த்தகாம மோட்சம் அது மாதிரி அந்த நான்கு வகையாய் இருக்கிறான். அது மூர்த்தி மூன்றாய் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய அந்த மூன்று மூர்த்திகளாய் இருவகை பயனாக இருவகை பயனாக இருப்பவன். இருவகை பயனாய் இருவகை பயன்னா ஒன்று இந்த உலக சுகங்களில் ஈடுபடுதல், இன்னொன்று ஸ்பிரிச்சுவலாக மேலே போயிடுறது, எல்லாத்தையும் விட்டு போயிடுறது போயிடுறது. இந்த இருவகை பயனாய் இப்படியெல்லாம் இருந்தாலும் ஒன்றாய் விரிந்து நின்றனை நீயா நீ தனி ஒருவனாக எல்லாமாகவும் இருந்து எங்கா எங்கும் பரவி இருந்தாய் அதை அப்படிங்கிறத இப்படி சொல்றதுன்னு புரிஞ்சுக்கலாம். சின்னூர்த்தனம் படிச்சுடலாம். நெறிமுறை நால்வகை வர்ணமும் ஆயினை மேதகும் ஐம்பெரும் பூதமும் நீயே அறுபதம் முரலும் கூந்தல் காரணம் ஏழ்விடையடங்கச் செற்றனை அறுவகைச் சமயமும் அறிவரு நிலையினை ஐம்பால் போதியை ஆகத்து இருத்தினை அற முதல் நான்கவையாய் மூர்த்தி மூன்றாய் இருவகைப் பயனாய் ஒன்றாய் விரிந்து நின்றனை. இப்ப இதெல்லாம் பெருமானை பத்தி சொல்லியாச்சு. இந்த இடத்துல திருக்குடந்தையை பத்தி சொல்றேன். என்னென்ன? குன்றா மதுமலர் சோலை வன்கொடி படப்பை வருவுனல் பொன்னி மாமணி அலைக்கும் சென்னல் ஒன்கழனி திகழ்வன திகழ்வன முடுத்த கற்போர் புரிசை கனக மாளிகை நிமிர்கொடி விசும்பில் கிளம்பிரை துலக்கும் துவக்கும் செல்வம் மல்கு தென்குடந்தை அந்தணர் மந்திர மொழியுடன் வணங்க ஆடு அரவ அமளியில் அருதுயில் அமர்ந்த பரம நின் அடியினை பணிவன் வருமிடர் அகல மாற்றோ வினையே அப்படின்னு திருக்குடந்தை பெருமாள்கிட்ட கேட்டுக்கிறார். இதான் என்னென்ன பார்ப்போம். குன்றா மதுமலர் சோலை, தேன் குறைவில்லாத சோலைகள், மதுமலர் சோலை வன்கொடி படப்பை, நிறைய தோட்டங்கள் இருக்கிற இடம். வருபுனல் பொன்னி, காவிரியார் என்ன கொண்டு வருது? மாமுனி அலை மாமணி அலைக்கும் மணிகளை கொண்டு சேர்க்கும். சென்னல் ஒன்கழனி திகழ்வன முடுத்த திகழ்வன திகழ்வனம் உடுத்த இவைகளெல்லாம் அவர் ஆடையாக அணிந்திருக்கிற உடுத்த கற்போர் புரிசை கனக மாளிகை, அழகாக செய்யப்பட்ட கற்பூரம். முறி புரிசைன்னா மதில்கள், கனக மாளிகை மாளிகைகள் தங்கம் போன்ற தங்கத்தால் செய்யப்பட்ட மாளிகைன்னு வச்சுக்கலாம். அதில் நிமிர் கொடி, அதில் இருக்கிற கொடி உயர்ந்த கொடி விசும்பில் இளம்பிறை துவக்கும், மேலே இருக்கிற சந்திரனை தொடுகின்றன, சந்திர பிறையை தொடுகின்ற அளவுக்கு உயர்ந்த கொடிகள். செல்வம் மல்கு, செல்வம் அதிகம் இருக்கி செல்வம் மல்கி கிடக்கின்ற தென் திருக்குடந்தை கும்பகோணம். அந்தணர் மந்திர மூர்த்தியுடன் வணங்க அர்த்தமானது. ஆடு அரவு அமளியில் அரிதுயில் அமர்ந்த பரம, ஆடு அரவுன்னு அனந்த சயனத்தில் பள்ளி கொண்டிருக்கின்ற பரமனே, நின் அடியிணை பணிவன், உன்னுடைய திருவடிகளை பணிந்த நான் என்னுடைய வரும் இடர் அகலமாற்றோ வினையே, என்னுடைய வரும் வினைகளெல்லாம் போகும்படியாக நீ அருள் செய்ய வேண்டும் என்று அந்த திருக்குடந்தை பெருமானை வேண்டிக் கொள்கிறார். இவ்வாறாக திருவெழுக்கூற்றறிக்கை முடிகிறது. இதை வந்து நீங்கள் ஒரு சித்திர கவியாக திருக்குடந்தையில் போனால் ஆறாமுத பெருமானுடைய சன்னதியில் பார்க்கலாம். முடித்துக்கொள்ளலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.